என்ன விட்டுடுங்க, நான் இன்னொரு வாட்டி வர மாட்டேன்.
டேய் விடுங்கடா. மாங்காய் திருநியா? சொல்லுப்பா, மாங்காய் திருநியா?
ஆமா.
எத்தனை மாங்காய் திருடி சாப்பிட்ட?
ஒன்னே ஒண்ணுதான்.
ரெண்டு இல்ல?
இல்ல, ஒன்னே ஒண்ணுதான்.
அப்படியா? ஆகாட்டு. இன்னொரு வாட்டி தோட்டத்துக்குள்ள நுழைஞ்ச மொத்த பல்லையும் உடைச்சிருவேன். கத்தாத.
அண்ணி அண்ணி சீக்கிரம் அண்ணன் எழுப்புங்க.
என்னங்க என்னங்க, உங்க பெரியாத்தாலும் பெரியப்பனும் வந்துகிட்டு இருக்காங்க.
என்னடி
ஏன் அம்மா செங்கோடா,
வந்துட்டாத்தா.
எவ்வளவு நேரமா தேடிக்கிட்டு இருக்க? எங்கடா போயிருந்தீங்க எல்லாம்?
எந்திரங்காட்டுல வேலை நடக்குதுலாத்தா, அங்கிருந்து வந்துகிட்டு இருக்கேன்.
டேய், என்னடா எல்லாத்தையும் நீயே சுமந்துட்டு வர? ஆளுக்கு ஒண்ணு கொடுக்க கூடாது.
யாரு இதுங்களா? தண்டம் நல்லா தின்னு தூங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ கூட எழுப்பி தான் கூட்டிட்டு வரேன். டேய் ஏறடா, ஓடி போயிட்டு பெரிய ஒரு சேர் எடுத்துட்டு வா. டேய் அந்த பையன் கொடுத்துட்டு போ.
ஆமா, எங்கடா உங்க ஒப்பனை காணா?
அதோ வராத்தா.
அப்பப்ப மாந்தப்புக்குள்ள பசங்க பூந்துடுறாங்க, அதான் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்தேன்.
சரி சரி.
சரிப்பா, ஒந்திக்கா. பெரியமா ஒட்டி நில்லு, ரெண்டு பேத்துக்கு சேர்ந்தாப்புல பிடிக்கிறேன்.
பெரியப்பா, 2 லோடு தேங்காய் 24,000, 100 மூட்டை நெல்லு 20,000, மஞ்சள் 50 சட்டை 1,15,000, மொத்தம் 1,59,000.
ஏய் செங்கோடா.
பெரியப்பா,
இந்த 10,000, இந்த பணத்தை வீட்டு செலவுக்கு வச்சுக்க.
சரி பெரியப்பா.
ஏனுங்க, மணிகார வீட்டு புள்ள சீருக்கு நேரமாச்சுல்ல?
ஆமா, மறந்துட்டேன்.
இந்தப்பா 10,000.
தாம் பெத்த பிள்ளைக்கு ஒரு நாளைக்கு சீட்டாடுறதுக்கு 10-15,000 ரூபாய் கொடுத்து அனுப்புறாரு. வருஷம் பூரா நாம இந்த தோட்டத்துல கிடக்குறோம். இந்த பணம் குடும்ப செலவுக்கு பத்தாது பெரியப்பா, இன்னொரு 10,000 சேர்த்து கொடுன்னு கேட்கறதுக்கு உனக்கு வக்கங்கடா போச்சு.
3 லோடு தேங்காய்ப்பா அனுப்பிச்சது. ஆனா பெரியப்பா கிட்ட 2 லோடு தான் கணக்கு சொன்னேன். இந்தாங்கப்பா 18,000.
ஏன்னா இது தப்பு இல்லைங்களா?
போட்டா. இந்த விஷயத்தை பெரியப்பா கிட்ட சொன்ன கொன்னுருவேன்.
கொஞ்சம் இரு. ஏ சங்குலி,
என்னங்க சொன்ன பணா?
இங்க வாங்க.
என்னங்க சொன்ன பணா?
என் கூட ஒரு போட்டோ எடுத்துக்கயா.
என்னது போட்டோவா? நீங்க எவ்வளவு பெரிய மனுஷரு, உங்க கூட உட்கார்ந்து நான் போட்டோ எடுத்துக்கலாங்களா?
பரவாயில்ல, உட்கார்றா.
இல்லீங்க, உங்க கூட சரிக்கு சரிக்கு உட்கார்ந்து அவ்வளவு மரியாதையா இருக்காதுங்க.
நான் ஆசையா கேக்குறேன்ல.
ஆசையாவா? உண்மையிலே உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசுங்க.
இப்ப நான் எதுக்காக உங்க கூட போட்டோ எடுத்துக்கிட்டேன் தெரியுமா?
அதான் ஆசையான்னு சொன்னீங்களே.
அங்கதான் நீ தப்பு பண்ணிட்ட. இவன் என்கிட்ட 3000 ரூபாய் கடன் வாங்கியிருக்கான், இவன் 5000 ரூபாய் வாங்கியிருக்கான், நீ 10,000 ரூபாய் வாங்கியிருக்க. திடீர்னு யாராவது ஊரை விட்டு ஓடிட்டீங்கன்னு வச்சுக்கோ, போலீஸ்க்கு அடையாளம் காட்ட வேண்டாம். அதுக்காக தான் ஒத்துக்கிட்டேன். ஆசையா ஆசை.
ரெடியா? சிரிங்க. மாமூலா போடுற மாதிரி பெரிய சைஸ் தானுங்க.
ஆமா, நாளைக்கு சாயங்காலம் டவுனுக்கு வர்ற வேலை இருக்கு. வரும்போது கடைக்கு வர்றேன், போட்டோ ரெடியா இருக்கணும்.
ஏங்க என்னங்க புள்ள ரொம்ப லட்சணமா இருக்குல்ல?
லட்சணமா கட்டினா இந்த பிள்ளை தான் கட்டுறதுன்னு முடிவு பண்ணிட்டுடா.
யோ இங்க வாயா. நடுவால இருக்க அந்த பொண்ணு யாரு?
அதை நான் எடுக்கலைங்க, முதல் எடுத்தது.
யார் எடுத்தா என்ன யாருன்னு கேக்குறேன்ல.
இத பாருங்க, சுத்தி வர 30 கிராமம் இருக்குது. தினசரி 40-50 பேர் போட்டோ எடுக்க வர்றாங்க. நாங்களும் வாரத்துக்கு 3 நாள் கல்யாணத்துக்கு போறோம். யாரு என்னங்கிற விவரம் எப்படிங்க தெரியும்?
சரி, யார் என்ன நான் கண்டுபிடிச்சுக்கிறோம், அந்த போட்டோ கொடு.
ஐயோ, விளம்பரத்துக்கு வச்சது கொடுக்க கூடாதுங்க.
யார்கிட்ட என்னடா பேசிட்டு இருக்க? அரஞ்சனா வாய் வெத்தலை பாக்கு போட்டுக்கோ. போடா, போய் வரா.
ஏய், ஏன்டா அந்த ஆளுட்டு போய்?
நீங்க சும்மா இருங்க. இந்த காலத்துல இப்படி இருந்தா மதிப்பு, இல்லன்னா அவன் இழிச்சவன் நம்மள ஏறி மீச்ச மாட்டானுங்க.
ஒரு 500 ரூபாய் பணமாவது கொடுங்களேன்.
500 என்னையா, 1000 வேணாலும் தர்றேன். டேய் செம்பிள்.
ஏங்க எனக்கு இந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இந்த போட்டோவையும் கையோட வாங்கி போயிட்டான்னு வைங்க, யார் என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம். கல்யாண செலவு 1000 இல்ல?
யோ, அது அயல்நாட்டு பொண்ணியா?
தெரியும், பொள்ளாச்சி தாண்டி தானே. அதையும் தாண்டியா? சரி வேண்டாம் விடு. ஏன் அந்த போட்டோ ஒரே தூசும் தும்பமா இருக்க, அதெல்லாம் தொடச்சு அழகா வைக்கிறது இல்லையா? இங்க என்ன ஒரே மண்ணா இருக்கு? ஓ அதுல இருக்கா? சரி அதுவும் நல்லதா இருக்கு, பரவாயில்ல விடு.
ஏன்னா செம்பிளி, பக்கத்துல பஸ் ஸ்டாண்ட் இருக்கு, அங்க நிறைய டிரைவர் கண்டக்டர் எல்லாம் இருக்காங்க. அவங்க கிட்ட போய் யாராவது இந்த பொண்ணை எந்த ஊர்லயாவது பாத்துருக்காங்கன்னு சொல்லி விசாரிச்சு வர்றியா?
நல்லா இருக்க. இத்த சோட தூக்கிட்டு போய் எத்தனை டிரைவர் கிட்ட எத்தனை கண்டக்டர் கிட்ட கேக்குறது? பாக்குறவன் பைத்தியக்காரன் நினைக்க மாட்டான்.
இப்பவே உன்னை பார்த்தா அப்படித்தான்டா இருக்கு.
அது சரி,
நான் இப்ப எப்படியாவது அட்ரஸ் கண்டுபிடிச்சா நம்ம என்ன பண்றது?
நம்மளை பொறுத்த வரைக்கும் அட்ரஸ் கண்டுபிடிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனா இந்த புள்ளைக்கு கல்யாணம் இருந்தா என்ன பண்றது?
ஆரம்பத்திலேயே அபசகனமா பேசாதடா. இந்த பொண்ணு எனக்குன்னே பிறந்தவ, நிச்சயமா இன்னும் கல்யாணம் ஆயிருக்காது. எப்படி அட்ரஸ் கண்டுபிடிக்கலாம் அதை மட்டும் சொல்லு.
ஒரு 10,000 ரூபாய் பணம் கொடுங்க, நாளைக்கு சாயங்காலம் அட்ரஸோட வரேன். இந்தாங்க, நான் சொன்ன சமாச்சாரம் நாளைக்கு காலையில பேப்பர்ல வரணும். ஐயோ, நான் சொன்ன சமாச்சாரம் நாளைக்கு காலையில பேப்பர்ல வரணும், புரியுதா?
வரும் வரும், கண்டிப்பா வரும்.
இழிச்ச சந்தோஷம்?
என்ன சரி சரி.
காணவில்லை, காணவில்லை. என்னடா அது காணவில்லைன்னு போட்டு கீழே என்னென்னமோ எழுதியிருக்கு?
அதாங்க அந்த பொண்ணுக்கு பைத்தியம், அதனால காணாம போயிடுச்சு. யார் கண்டுபிடிச்சு கொடுத்தாலும் 10,000 ரூபாய் ரொக்க பரிசுன்னு கொடுத்துருக்கேன்.
அறிவு கட்டவனே, நான் கட்டிக்க போற புள்ள அது எதுக்கு நான் பைத்தியம் பேப்பர்ல போட்டேன்?
அட புரியாத ஆளா இருக்கீங்களே, அந்த பொண்ணு போட்டோ பேப்பர்ல போட்டதானே போலீஸோ இல்ல வேற யாராச்சும் நேர்ல கூட்டு வருவாங்க, இல்ல நமக்கு தகவல் கொடுப்பாங்க.
இப்படிக்கு என்னடா இது இப்படிக்குன்னு போட்டு கீழே என் பேர் இல்ல வேற ஏதோ பேர் மாதிரி இருக்கு.
நம்ம சூனா பானா பேரு.
சூனா பானா யார்? நம்ம ஊர் செட்டியாரா?
ஆமா.
எதுக்கு என் பேருக்கு பதிலா அந்த ஆள் பேர் கொடுத்த?
வரவு செலவுல எனக்கு அவருக்கு ஒரு சின்ன பிரச்சனை, ஏதாவது வில்லங்க வந்துச்சுன்னு வைங்க, அவர் மாட்டிக்கிட்டோம், அதனாலதான் அவர் பேரை கொடுத்தேன்.
அம்மா, நம்ம தோட்டத்தாளுங்கெல்லாம் வார கூலிக்காக காத்துட்டு இருக்காங்கம்மா.
என்ன
நீங்க வந்தீங்களா கொஞ்சம் சௌகரியமா இருக்கும்.
என்னம்மா இது? எப்பவுமே நாத்து நடுறதுக்கு மாமூல் கூலி 25 ரூபா தானே? 10 பேர் நாத்து நட்டுருக்கீங்க. அப்படி பார்த்தா 6 நாளைக்கு 7 ஏக்கர்ல நட்டுருக்கணும். ஆனா நீங்க 6 ஏக்கர் தானே நட்டுருக்கீங்க.
இல்லம்மா, 10 பேர் நடதா இருந்தா ஒரு நாளைக்கு 1 ஏக்கர் தானே கணக்கு.
யார்கிட்ட கணக்கு சொல்றீங்க? என்கிட்டயா? நான் என்ன படிச்சிருக்கேன் தெரியுமா? பிஎஸ்சி அக்ரி, விவசாய படிப்பு. இத்தனை நாள் எங்க அப்பா வேணா ஏமாத்திட்டு இருந்திருக்கலாமே தவிர இனிமே பண்ணையம் பார்க்க போறது நான். என்ன யாரும் ஏமாத்த முடியாது.
இல்ல கண்ணு, 10-20 வருஷமா அவங்க பண்ணையில வேலை செய்யறோம், நாங்க ஏமாத்துவோமா?
அப்படின்னா நீங்க 7 ஏக்கர்ல நட்டுருக்கணும், ஏன் 6 ஏக்கர் நட்டீங்க?
இல்லம்மா, நீங்க யார வேணா கேட்டு பாருங்க, 10 பேர் நடந்தா இருந்தா 6 நாளைக்கு 6 ஏக்கருக்கு மேல நட முடியாதுமா.
முடியாது. கணக்கு ஃபாலோ மீ, நீங்களும் நடங்க. யோ, அந்த நாத்த கொண்டாயா?
என்னங்கம்மா?
கணக்கு அந்த ஸ்டாப் வாட்ச் எடுங்க.
அம்மா, இந்தாங்கம்மா.
நீங்களே வச்சுக்கோங்க. நான் ஆன் பண்ண சொன்னதும் கரெக்டா ஆன் பண்ணும். ரெடியா?
ரெடிமா.
ஆன் பண்ணுங்க.
என்ன இப்படி நாத்து நடுறாங்க? படிச்சது அந்த லட்சணத்துலதான் இருக்கும்.
யோ கணக்கு, அந்த வாட்ச் ஸ்டாப் பண்ணு. கொண்டாயா. 4 நிமிஷம். 4 நிமிஷத்துக்கு ஒரு கத்தைன்னா ஒரு நாளைக்கு 8 மணி நேரத்துக்கு 120 கத்தை ஆகுது. That means 120 into 6 for 10 members equal 6 நாளைக்கு 7 ஏக்கர் தாராளமா நடலாம்.
நடலாம் நடலாம். அதுலயும் அம்மா நடுற அழகு இருக்கு, அந்த அழகு இங்க இருக்க வேற யாருக்காவது வருமா என்ன? அம்மா இன்னொரு கத்த நடுங்கம்மா, பாத்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு.
நீ சும்மா இருயா. ஏமா ஒரு கத்தைய நட்டுட்டு அதை வச்சு கணக்கு போடுறீங்களே, நானெல்லாம் வெயில்ல வேலை செய்யறோம், கொஞ்சம் அசதியா இருக்குன்னு நிழலுக்கு ஒதுங்க மாட்டோமா? கால்ல முள்ளுகள் குத்திருச்சுன்னா அதை எடுத்துட்டு தான் வேலை செய்யறோம். சில சமயம் பூச்சி புழு கடிச்சிருது இல்லையா, அதையெல்லாம் எந்த கணக்குலமா சேர்க்கறது?
இத பாருங்க, நான் விவசாயத்துக்கு படிச்சவ, இந்த கணக்கெல்லாம் சொல்லி என்னை ஏமாத்த முடியாது.
ருக்மணி, பேப்பர்ல உன் போட்டோவை போட்டு உன்னை பத்தி முக்கியமான நியூஸ் வந்திருக்கு.
பேப்பர்ல என் போட்டோ எப்படி? கரெக்ட். போன வாரம் ஊசி போட்டு புடலங்காயை நீளமாக வளர்ப்பது எப்படி அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி குற்றம் எழுதி அமைச்சிருந்தேன். அது அநேகமா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அத பாராட்டி பரிசு கொடுக்கறது சம்பந்தமா ஏதாவது எழுதிருப்பாங்க. அதான் எல்லாரும் கவனமா கேட்டுக்கோங்க. படுறி.
நிஜமாவா?
ஆமாண்டி, படிடுங்கிற.
காணவில்லை.
காணவில்லையா? என்ன புடலங்காயா?
இல்லடி, உன் போட்டோவை போட்டு நீ காணாம போயிட்டன்னு நியூஸ் வந்திருக்கு. படிக்கிறேன் கேளு. மேலே படத்தில் இருக்கும் பெண் சித்தப்பிரமை பிடித்து காணாமல் போய்விட்டாள். அவள் இருக்கும் இடத்தை பற்றிய தகவல் தந்தாலோ அல்லது ஆளை நேரில் கூட்டி வந்தாலோ ரொக்க பரிசு ரூபாய் 10,000.
பாவம் அந்த பொண்ணு பைத்தியம் போல இருக்கு. ரொம்ப படிச்சதுனால இப்படி ஆயிடுச்சு போல இருக்கு. மூக்கு மொழியுமா இருந்து என்ன பிரயோஜனம்? மூளை குழம்பி போச்சே.
இப்படிக்கு சூனாப்பானா நெருஞ்சிப்பேட்டை.
ஐயா,
முந்தா நேத்து வீட்டு மனை விற்பனைக்குன்னு சொல்லி பேப்பர்ல விளம்பரம் கொடுக்க சொல்லியிருந்தானே, குடுத்தியோ?
கொடுத்தாச்சுங்க.
சரி, கடையை பத்திரமா பாத்துக்கோ. நான் வெளியே போய் வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
வாங்கிட்டு வாங்க.
சூனாப்பானா அடகு கடை.
நான் தான் சொன்னா பானா.
அப்படிங்களா? நீங்க தான் விளம்பரம் கொடுத்தீங்களா?
ஆமா.
ரொம்ப சந்தோஷம்.
என்ன பாக்குறீங்க?
இல்ல, டயர் பஸ் ஸ்டாண்ட் மாதிரி சத்தம் கேட்டது, அதான் பார்த்தேன்.
சத்தம் இங்க வரல, அங்க பாருங்க.
ஐயா, உன்னை பார்த்தா பெரிய மனுஷன் மாதிரி தெரியுது. என்ன ஒரு நெஞ்செழுத்து இருந்தா பேப்பர்ல அப்படி ஒரு விளம்பரம் கொடுத்த? பேசாத. என்ன சொல்லி விளம்பரம் கொடுத்த? எனக்கு சித்த பிரம்ம சரியில்லையோ? இதை பார்த்து உனக்கு அப்படியே ஐயா தெரியுது. வாயா.
அடடடடடடா. போட்டோல பார்த்ததை விட நேர்ல பார்க்கும்போது ஆள் சும்மா வாட்ட சாட்டமா திமு திமுன்னு கலர் கலர்லாம் ஜம்முன்னு தூக்குது போ.
என்ன பார்த்தா ஊர்ல ஒவ்வொருத்தனும் வெட வெட நடுங்குவான். பேசாதையா. என்ன ஒரு தைரியம் இருந்தா எனக்கு சித்த பிரம்ம பிடிச்சிருக்கு பேப்பர்ல விளம்பரம் கொடுத்துருப்ப. உன்னை எங்க ஊர்ல வச்சு
என்னங்க சின்ன பொண்ணு அக்கிரமா இருக்கு? யாரோ பாளையத்துக்கார பொண்ணா நம்ம ஊர் செட்டியார் அடிச்சு வண்டியில இழுத்துக்கிட்டு போகுதுங்க.
செட்டியார் என்ன தப்பு பண்ணாரு?
அதாங்க எங்களுக்கும் தெரியல.
எதுவா இருந்தா என்னங்க, இந்த ஊர்ல இவரு ஒரு பெரிய மனுஷரு, இவங்க அண்ணார் ஒரு பெரிய மனுஷரு. எதுவா இருந்தாலும் இவங்கிட்ட வந்து பஞ்சாயத்து பண்ணணும்.
இது ஊருக்கேல கேவலங்க, இதை விடக்கூடாதுங்க. ரெண்டு சவாரி வண்டி எடுத்துக்கிட்டு நம்ம ஆளுங்க ஒரு 10-15 பேர் போங்க. அந்த பொண்ணை வழியில நிறுத்தி செட்டியார மரியாதையா கொண்டு வந்து இங்க விட்டுட்டு ஊரறிய மன்னிப்பு கேட்க சொல்லுங்க. அப்படி முடியாது கிடையாதுன்னு அடம் பிடிச்சா அவ கைய காலை கட்டி இங்க தூக்கிட்டு வாங்க.
ஐயோ, என்னடா செம்புலி சித்தப்பு மூந்து குட்டையை குழப்பறானே.
இந்த பாருங்க, 1000 தான் இருந்தாலும் நாளைக்கு உங்களுக்கு பொண்டாட்டிய வர போறவங்க அண்ணிய கூட்டியாந்து ஊரறிய மன்னிப்பு கேட்க வச்சாங்க, அதை விட கேவலம் வேற ஒண்ணும் கிடையாது. ஊரப்பட மாதிரி நாம உடனடியா ஒரு அதிரடி நடவடிக்கை எடுத்தாகணும். என்ன சொல்றீங்க?
எடுத்துருவோம் நட.